இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்கலாம் வாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையில் விடிய காலைல 4:40 எழுந்து பார்த்தா அவர் வந்து ஓடிட்டு இருந்தார். அதை பார்த்த உடனே எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக போச்சு. சரி அந்தாட்டு இருட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாடெல்லாம் என்ன பண்ணோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்தாட்டை பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டோம். அது நைட்டே கன்று போட்டு போராட்டங்குது, எப்போ போட்டாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. விடிய காலையில் நாங்கள் எழுந்து வந்து பார்க்கும்போது தான் தெரியுது மாடு கன்று போட்டது. அப்புறம் இந்தாட்டை வெளிச்சத்தில் பிடிச்சின்னு வந்து கட்டி அதுக்கப்புறம் சரி அது கொஞ்சம் பில்லு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எவ்வளோ நேரத்துக்கு கன்று போட்டுச்சே தெரியல. அது வந்து அந்த செத்த கொடி போடணுவாங்கள்ல, அதனால நம்ம தீனி கொடுத்தா தான் அந்த செத்த கொடி போடும் அப்படின்றதுனால நான் மாடு பிடிச்சிட்டு இந்தாட்டை வெளிச்சத்தில் கட்டிட்டேன். வெளிச்சத்தில் கட்டிட்டு அதுக்கப்புறம் எப்பவுமே நான் தான் எழுகுவேன். எழுந்து காலையிலே வாசல்லாம் பெருக்கி சாணம் இறைச்சிட்டு உள்ளே போயிட்டு சமையல் வேலை பார்க்குறதுக்கு எனக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து மாடு கன்று போட்டுருச்சு அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை தான். பசங்கள்லாம் உருண்டு எழுந்து ஓடி வந்துட்டாங்க. அவங்களுக்கும் தூக்கம் வரல. ஏன்னா என்னதான் நம்ம எத்தனை மாடு வச்சுருந்தாலையும் மாடு அந்த வீட்டில் ஒவ்வொரு முறை கன்று போடும்போதுமே எப்படி 3 மாதத்துக்கு ஒரு முறை எங்கள் வீட்டில் கன்று போட்டுரும். அந்த மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு முறை கன்று போட்டாலுமே பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஒரு எதிர்பார்ப்புன்றது நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வாசலாக பெருக்கி சாணமெல்லாம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா தண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து ஊற்றினா. ஏன்னா 5:30க்கு மேலே தான் பைப் தண்ணி வரும் அப்படின்றதுனால வெளியே காரெலாம் கழுவிட்டு வாசல்லாம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் பைப் தண்ணி வந்துடுச்சு 5:30க்கு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த பைப் தண்ணி பஞ்சாயத்து பைப் தண்ணி தான். அதில் வந்து எனக்கு கை கால் மூஞ்சிலாம் கழுவுனேன். அப்போ எங்கள் பையன் கிண்டல் பண்ணிட்டு இருந்தான், என்னம்மா இவ்வளோ சில்லுன்னு காற்றா இருக்குது, இவ்வளோ பனியில் வந்து பச்சை தண்ணியில் மூஞ்சி கழுவுறேன்னு. எனக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் தெரியல, அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இதுக்கு முன்னெலாம் எனக்கு வந்து அந்த சில்னஸ் காற்றுல வெளியே சில்லுன்னு காற்றுல வெளியே வந்தாவே சளி பிடிச்சிக்கும். ஆனால் இப்போ இந்த மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆனப்பந்தே நேரத்தில் எழுந்து எல்லா வேலையும் செய்யறதுனால நம்ம நேரத்தில் அதிகாலையில் எழுந்து வேலை செஞ்சால் கண்டிப்பாக நம்ம உடம்புல கொஞ்சம் சீராகும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த சளி பிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் ஆயிருக்கு. எனக்கு அது நல்லாவே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது. அதுக்கப்புறம் எப்பவுமே கலர்லாம் போட மாட்டேன். ஆக்சுவலாக பார்த்தா அந்த கலர் மாவெல்லாம் நான் போன பொங்கலுக்கு வாங்கினது அது கொஞ்சம் இருந்துச்சு. சரி இன்றைக்கி வந்து சரி ரொம்ப சீக்கிரமாக எழுந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு சரி பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்றதுனால ஒரே ஒரு கோலத்துக்கு மட்டும் லைட்டாக கலர் கொடுத்தேன், சும்மா சிம்பிளாக போட்டு. அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டு, ஏன்னா நான் வீட்டை சுற்றி சாணி தெளிக்கணும் அப்படின்றதுனால என்னால் அதிகமாக பெரு பெருசெல்லாம் போட முடியாது, கோலம் சிம்பிளாக தான் போட முடியும். அதுக்கப்புறம் சரி எதுனா பண்டிகைனா மட்டும்தான் ரொம்ப பெருசாக போடுவேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வாசலில் கோலமெல்லாம் போட்டு பூவெலாம் வச்சு மஞ்சள் சிகப்புலாம் வச்சு அதுக்கப்புறம் விளக்கேற்றிட்டேன். விளக்கேற்றிட்டு பார்த்தா வச்சுக்கோ என் டைம் வந்து ஒரு 5:45 பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லாவே வந்து வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி வெளிச்சம் வந்தோடனே சரி பசங்களெல்லாம் நேரத்துலேயே நம்ம கூட எழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டீ வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். அந்த கிளைமேட்டில் பசங்கள்லாம் குளிர்துன்றாங்க, எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி தெரியல. ஆனால் இதுக்கு முன்னே இந்த சில்னஸ் காற்றுல வந்தாவே எனக்கு ரொம்ப சளி பிடிச்சிக்கும். ஆனால் இப்போலாம் வந்து இப்போ இந்த மார்கழி மாதம் பிறந்தப்ப வந்து நேரத்தில் இருக்கிறதுனால சரியாக போச்சு. அதுக்கப்புறம் சரின்னு போயிட்டு அவங்க அப்பா டியூட்டியில் இருக்காங்க. சரி அவங்க சமையல் சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு வந்து கொடுத்துரு அப்படின்னாங்க. அவங்களுக்கு வந்து சுகர் இருக்கிறதுனால மோஸ்ட்லி இந்த பக்கம் எங்கள் லைனில் வரும்போது மட்டும் சமையல் வந்து செஞ்சு கொடுத்துருவோன்னா போயிட்டு சொரக்காய் இருந்துச்சு. சரி சிம்பிளாக வந்து பாசிப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சிடலாம், காலைல சப்பாத்தி செஞ்சு கொடுத்து மதியம் சாதம் செஞ்சிடலாம். 2 நேரத்துக்கு நான் செஞ்சு கொடுத்தேன்னா 2 நேரத்துக்கு செஞ்சு கொடுத்துருவேன். அதனால் சரி பார்த்துருந்தேன். இந்த பசங்க வந்து இந்த மாட்டை விட்ட பக்கம் நவரல. அதுக்கப்புறம் நானும் சின்ன பிள்ளைங்களாட்டம் மாட்டை எட்டி பார்க்குறது ஒரு வழி, ஒரு வழி வந்து அடுப்பு பார்க்குறது, இந்த மாதிரியே ஒரு வழியாக சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சிட்டேன்.
சிம்பிளாக நம்ம நல்லா ஒரே 5-10 நிமிஷம் தான் தேவைப்படும். சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் தான் டக்குன்னு குக்கரில், 10 நிமிஷம் கூட தேவையில்ல, டக்கு டக்குன்னு போட்டோமா தாளிச்சுமான்னு சொல்லிட்டு குழம்பு தாளித்து குக்கரை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன். ஏன்னா அந்த கண்ணுக்குட்டிலாம் ஓடி ஓடி அங்கங்கே முள் இருக்குது, அதில் தூந்துட்டு இருந்துச்சு. சரி அதுக்கு ஒரு கவரை ஒன்று ரெடி பண்ணோம். வீட்டில் இருந்த கவரை ரெடி பண்ணி சரி அதை கட்டி விட்டால் அதுக்கு வந்து கொஞ்சம் பக்கம் மாட்டை விட்டு எங்கேயும் போகாது அப்படின்றதுனால அதை பிடிச்சி கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த பசங்க வந்து அதை நோண்டிகிட்டே இருந்தாங்க. அந்த மாட்டுக்கிட்ட பக்கம் போனால் அது வந்து இந்த பாயவெல்லாம் பாயாது. ஏன்னா எங்கள் நாமளே பார்த்து வளர்த்துன மாடு பிள்ளைங்கெல்லாம் பிடிப்பாங்கன்றதுனால பாயாது.
எந்த காம்பில் குடிக்க
அது வந்து நான் ஒரு மாதிரி அவன் கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தான். எங்கள் பையன் மாட்டுக்கிட்ட போகிறதும் வர்றதுமாவே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுன்ற மாதிரி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆசை.
நீ அது முட்டுற மாதிரி
இந்த பிள்ளைங்க இதெல்லாம் பார்க்காது பார்க்குற பிள்ளைங்களாட்டம் அவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
விட்றா விட்றா விட்றா
ஏன்னா என்னதான் நம்ம வீட்டில் ரெகுலராக நம்ம இதை செஞ்சுட்டு இருந்தாலையும் நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு வரும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் எங்கள் வீட்டில்.
விட்டு வாடா, அது வருவாடா. என்ன நாக்கே வீட்டில்
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பொட்டைக்கன்று தான் போட்டிருக்கேன் எங்கள் வீட்டில். நான் தான் ஆல்ரெடி சொன்னேன், ஒரு மாட்டுலேருந்து 10 மாடுக்கு மேலே ரெடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் இப்பயும் பொட்டைக்கன்று தான் போட்டிருக்கு.
முன்னாடி காம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது பாரு.
இன்னும் 2-1 நாளுக்குள்ளேயே எங்களது இன்னொரு மாடும் வந்து கன்று போட்டுரும்.
பால் வந்துச்சு.
அது என்ன கன்று போடுதுன்னு சொல்லிட்டு தெரில, மேபி இன்றைக்கே கூட போடலாம்.
அது இல்லை, அந்த ஆட்டுக்காம்பு பால் கறக்கல செட்டுன்னு கறந்துட்டோம்.
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவன் வந்து விளையாடிட்டு இருந்தான். நான் அவனை திட்டிகிட்டே இருந்தேன், சரி விடுப்பா அதை ஃப்ரீயாக இருக்கட்டும், மாடு முறைச்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அது கலாட் பண்ணாதான் அவங்க அம்மா இது நீரும் செத்த போடாது.
அதுக்கப்புறம் அது பால் குடிக்கட்டும் போயிட்டுன்னு சொல்லிட்டு அவன் நோண்டிகிட்டே இருந்தான்.
அது கண்ணுக்குட்டி பால் குடிக்கிட்டோம். அந்த காம்பில் கண்ணுக்குட்டி பால் குடிக்கிட்டோம் பாரு.
அவன் கப்புன்னு விட்றான்னு சொல்லிட்டு அவனை சொல்லிட்டு நான் பாட்டு நான் வந்து சரி டைம் ஆயிடுச்சு பால் கறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே சப்பாத்திக்கு மாவெல்லாம் உள்ளே போயிட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன்.
இன்னும் அம்மா இப்போதான் ஏதோ காம்பு ரெடியாக இருக்குது.
ஆமாம் அப்பயும் அந்த கன்றுக்குட்டி வந்து விட்ட பாடாக இல்லை, அதை நோண்டிட்டே இருந்தான். சரி கப்புன்னு ஏறா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு அதுக்கப்புறம் சரி குக்கர் குழம்பு மூடி வச்சுட்டு வந்தாலும் அது எப்படிக்குதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் திறந்து பார்த்தேன். பாருங்கள், ஸ்டார்ட் நான் வந்து தாளிச்சு விடும்போது தண்ணியாட்டம் இருந்துச்சு, இப்போ நல்லா கெட்டியாகிடுச்சு. அது இன்னும் ஆறுனா இன்னும் நல்லாவே திக்னஸ் வந்துடும். அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டு பால் கறக்க போயிட்டேன். சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ 2 மாடு தான், 4 மாடு இருக்குது மொத்தம். அதில் 2 மாடு தான் பால் கறந்து விட்டோம். இது 2 மாடு சினையாக இருந்துச்சு. அதில் ஒரு மாடு இப்போ வந்து கன்று போட்டுருச்சு. இன்னும் ஒரு மாடு வந்து இன்னும் அதான் 2 ஒரு நாளுக்குள்ளே கன்று போட்டுரும்.
அம்மா
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து 2 மாடு வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நமக்கு எப்பயுமே இந்த பால் கறக்கிற விஷயமெல்லாம் ரொம்ப பெருசெல்லாம் இல்லை. டக் டக்குன்னு மாடை பிடிச்சி கட்டோம்னா பட்டுன்னு பரப்பரன்னு கறந்துருவேன். ஆனால் ஸ்டார்டிங்கில் பால் கறக்கும் போதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதை வந்து பழகிடுச்சு. எனக்கு வந்து இந்த பால் கறக்கிற விஷயன்றது வந்து ஒன்றும் பெருசாகவே தெரியல. அதுக்கப்புறம் நான் பால் கறக்கும்போது எங்கள் பசங்க வந்து எந்த வேலையும் செய்யலை. அந்த மாட்டு கண்ணை இதுக்கு முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ரெகுலராக நார்மல் டேயில் மாடு நம்ம பால் கறக்கும்போது வந்து அவங்க மாட்டு குளுத்தி போட்டுருவாங்க. இன்றைக்கி வந்து மாடு கன்றுக்குட்டியை பார்த்துட்டு எந்த வேலையும் செய்யலை. அதுக்கப்புறம் நான் வந்து பரப்பரன்னு சப்பாத்தி மட்டும் குக்கரில் சாதம் வச்சுட்டு போயிட்டேன். எப்பவுமே நான் குக்கரில் சாதம் வைக்க மாட்டேன். இன்றைக்கி சரி டைம் ஆயிடுச்சு அவசரம் அப்படின்றதுனால 8 மணிக்கெல்லாம் பஸ் அதுக்கு போகணுன்றதுனால சரி சாப்பாடை வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். நான் 5 நிமிஷம் தான் இருக்குது பஸ்ஸுக்கு அப்படின்றதுனால 7:55 ஆயிடுச்சு. வந்து சப்பாத்தி மட்டும் சுட்டேன். ஒரு 5 சப்பாத்தி சுட்டு எடுத்துன்னு அதுக்கப்புறம் குழம்பு அவங்களுக்கு ஊற்றி எடுத்து, ஏன்னா காலைக்கு மதியத்துக்கு 2 நேரத்துக்குமே குழம்பு ஊற்றின்னு அதுக்கப்புறம் சாப்பாடும் ஒரு பாக்ஸ் போட்டுக்கணும். மதியத்துக்கு சாதம், காலைல சாப்பிட்றதுக்கு ஒரு 5 சப்பாத்தி, அதுக்கப்புறம் பப்பாளி இருந்தது. அந்த பப்பாளி கட் பண்ணி ஒரு 2 பீஸ் வந்து பாக்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டேன். சரி அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே அந்த மாத்திரை பண்ணி நல்லா வச்சிரு, நான் வச்சுன்னுக்கிற மாதிரி.
மாட்டை பாரு போய. காலண்டர் பார்க்க வந்துட்டாமா. மாத்திரை பாடணும், மாற பார்க்கணும். மாத்திரையும் போடு அதுல.
ஒரு வழியாக எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இங்கேயே டைம் வந்து 8 ஆயிடுச்சு. எங்கே போனாலும் இந்த அவசர அவசரமாக கிளம்புற வேலையாக தான் போயிடுது. அது ஏன்னு சொல்லிட்டு தெரில எனக்கு இன்னுமே. ஏன்னா நம்மளுடைய வேலை வந்து அந்த மாதிரி நம்மளுக்கு ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்து போகணும் அப்படின்ற மாதிரி டைம் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் பையன் பயங்கரமாக குளிர்தோன்னா எனக்குலாம். ஆனால் அந்த மாதிரிலாம் ஒன்றும் தெரில. ஒரு வழியாக கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்க அப்பா வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் பையன் லட்டு கேட்டான் அப்படின்றதுனால அதுக்கு செய்ய தேவையான திங்ஸு கொஞ்சம் காய்ங்க அதெல்லாம்.
அவ ஐஸ்கிரீம் வரா பாருமா.
அதுக்கப்புறம் சரி அதெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். எங்கள் பையனுக்கு எப்பவுமே இந்த 5 ரூபா ஐஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் அவன் ஒன்று வாங்கி சாப்பிட்டு எங்கள் பாப்பாவுக்கு ஒன்று வாங்கி எடுத்துட்டு வந்தோம். அப்புறம் அவங்க வாங்கிட்டு வந்த திங்ஸ்லாம் எடுத்துன்னு போயிட்டு சரி ஏன்னா பஸ்ஸில் வந்து முன்னாடி நாளே கொடுத்தது அப்படின்றதுனால சரி போய் அதெல்லாம் பிரித்து கொட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிரிச்சுட்டு உட்காந்துருந்தேன். என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குமுட்டிக்கீரை யாராவது கொடுத்தாங்களாம் பஸ்ஸில் தெரிஞ்சவங்க. அப்புறம் பஸ்ஸில் குமுட்டிக்கீரை, அடுத்து வந்து சொரக்காய் வந்து கடையில் வாங்கிட்டு வந்தது தான். சொரக்காய் இந்த சின்ன சொரக்காய் 20 ரூபா. எங்கள் ஏரியாவில் இதெல்லாம் 10 ரூபாய்க்கு கிடைக்கும். இப்போல்லாம் வந்து இது ரேட் ஏறிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பாவக்காய் 20 ரூபா. அதுக்கப்புறம் லட்டு செய்ய தேவையான பொருள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எண்ணெய் அதுக்கு பெருசாக ஒன்றும் தேவையில்ல, பாதாம் பவுடர்லாம் வீட்டில் இருக்குன்றதுனால யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயும் அதுக்கப்புறம் வந்து முந்திரி திராட்சை, அதுக்கப்புறம் கடல மாவை காணோன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவரைக்காய் பையில் வச்சுட்டு இருக்கிறேன் அடியில். அதுக்கப்புறம் அவரைக்காய் இருந்து அதுக்கப்புறம் வந்து இதுதான் மெயின் இது நம்ம இதில். ஏன்னா அவரைக்காய் இதெல்லாம் பார்த்தோன்னே என்னுடைய பழைய மெமரிஸ்லாம் நிறையவே இருக்குது. ஏன்னா எங்களது வந்து அப்போல்லாம் வந்து மூட்டை கணக்கில் அவரைக்காய் அடிப்போம், அறுப்போம், அது கொட்டை வந்து அடித்து கொண்டு போய் விலைக்கு போடுவோம். அப்போ என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிலத்துலேயே வந்து சின்னதாக குடிசை மாதிரி போட்டு அங்கேயே வந்து அடுப்பு கூட்டி பாத்திரத்தில் பெரிய பாத்திரப்ப வந்து அறுத்து வேச்சி சாப்பிட்ட அந்த அனுபவமெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் அனுபவம்ன்றது வந்து இல்லை. ஏன்னா இது பார்த்தோன்னே எனக்கு அந்த ஒரு ஞாபகம் வந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதில் பிரித்து போட்டு அதே மாதிரி இந்த காலண்டர் பார்த்தாவும் நிறையவே வந்து மெமரிஸ்லாம் இருக்குது. ஏன்னா சின்ன வயசில் இப்போ கொடுக்குற மாதிரி தெரிஞ்சவங்கலாம் கடையிலலாம் நமக்கு கேலண்டர்லாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து காசுக்கு தான் வாங்கணும். அந்த சமயத்தில் என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு சீட்டு கிழிக்கிறது யார் அப்படின்றது வந்து பெரும் போராட்டமாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் அந்த மாதிரி சின்ன சின்ன ஹாப்பினஸ்லாம் மிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ தான் ஈஸியாக வந்து எதுவுமே கிடைக்குது அப்படின்றதுனால அந்த ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் வந்து அவங்களால பார்க்க முடிறதில்ல. ஆனால் நமக்கெல்லாம் ஒவ்வொரு பொருளும் பார்க்கும்போதும் அந்த பழைய நினைவுகள் அப்படின்றது வந்து ரொம்பவே இருக்கும். நம்மளுடைய அந்த 90ஸ்க்கு எல்லாமே அந்த மாதிரி தான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து அடுத்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம மாட்டு வேலை ஃபுல்லாக அப்படியே இருக்குது அப்படின்னா அடுத்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி டே இப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக 12 to 1க்குள்ளே வந்துடும், மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம்.